அன்பே உருவான இறைவா, நீரே எம் அரசர், நீரே எம் ஆண்டவர். உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம். திருத்தூதர் பேதுரு என்னும் பாறை மீது திருச்சபையை கட்டி எழுப்பிய உமது கருணைக்காக நன்றியப்பா. திருச்சபையில் விசுவாசத்தில் இடர்கள் நேரிடுகிற பொழுது நிலையான அந்த விசுவாச தளத்தின் மீது உறுதி பெற எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
INDRAYA MANNA.
அன்பே உருவான இறைவா, நீரே எம் அரசர், நீரே எம் ஆண்டவர். உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம். திருத்தூதர் பேதுரு என்னும் பாறை மீது திருச்சபையை கட்டி எழுப்பிய உமது கருணைக்காக நன்றியப்பா. திருச்சபையில் விசுவாசத்தில் இடர்கள் நேரிடுகிற பொழுது நிலையான அந்த விசுவாச தளத்தின் மீது உறுதி பெற எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
INDRAYA MANNA.
அன்பே உருவான இறைவா, நீரே எம் அரசர், நீரே எம் ஆண்டவர். உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம். திருத்தூதர் பேதுரு என்னும் பாறை மீது திருச்சபையை கட்டி எழுப்பிய உமது கருணைக்காக நன்றியப்பா. திருச்சபையில் விசுவாசத்தில் இடர்கள் நேரிடுகிற பொழுது நிலையான அந்த Almighty ever-living God, we praise and thank you, Lord, for the gift of Apostle Peter. As you built your church on the rock of Peter's faith, grant that with such a firm foundation we may hold fast in every storm. We make this prayer through Christ our Lord. Amen.
INDRAYA MANNA.
Almighty ever-living God, we praise and thank you, Lord, for the gift of Apostle Peter. As you built your church on the rock of Peter's faith, grant that with such a firm foundation we may hold fast in every storm. We make this prayer through Christ our Lord. Amen.
INDRAYA MANNA.
Almighty ever-living God, we praise and thank you, Lord, for the gift of Apostle Peter. As you built your church on the rock of Peter's faith, grant that with such a firm foundation we may hold fast in every storm.